Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை மின்சார சபை விடுத்துள்ள அறிவிப்பு. ஜூன் முப்பது அன்று நடைபெறவுள்ள விசேட சபை அமர்வு. சாதாரண தர பரீட்சை பெறுபவர்கள் தொடர்பில் கல்வி அமைச்சின் விசேட அறிவித்தல். கோர விபத்தில் சிக்கிய பேருந்து வெளியான அதிர்ச்சி காரணம். யாழில் பெண் உள்ளிட்ட இருவர் அதிரடி கைது. தமிழர் தலைநகரில் கோர விபத்து, ஸ்தலத்திலே இருவர் பலி. வலிகாமம் வடக்கில் உள்ள இரண்டாயிரத்து நானூறு ஏக்கர் காணிகளை விடுவிக்க கோரி போராட்டம். இலங்கை மக்களுக்கு வெளியான விசேட வர்த்தமானி வெளியீடு. தொடர்படை விரிவான செய்திகள். இலங்கை மின்சார சபை இருபது ஆண்டு ஒப்பந்தத்தின் கீழ் கூரை சூரிய மின்சக்தி அமைப்புகளுக்கான புதிய நிலையான கட்டணங்களை அறிவித்துள்ளது. இதன்படி பூஜ்ஜியம் தொடக்கம் ஐந்து கே வோல்ட்டுக்கு இடையிலான அமைப்புகள் ஒரு அலகுக்கு இருபது புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் ரூபாவை என்ற அதிகபட்ச கட்டணமாக பெற உள்ளன. இதைத் தொடர்ந்து ஐந்து தொடக்கம் இருபது கே வோல்ட் அமைப்புகள் அலகு ஒன்றுக்கு பத்தொன்பது புள்ளி ஆறு ஒன்று ரூபாய் கட்டணம் கிடைக்கும். இந்த நிலையில் அமைப்பின் அளவு அதிகரிக்கும் போது கட்டணம் குறைவடையும். எடுத்துக்காட்டாக இருபது தொடக்கம் நூறு கே வோல்ட் அமைப்புகள் அலகு ஒன்றுக்கு பதினேழு புள்ளி நான்கு ஆறு ரூபாயை பெறும். அதே நேரம் நூறு தொடக்கம் ஐநூறு கே வோல்ட் அமைப்புகள் பதினைந்து புள்ளி நான்கு ஒன்பது ரூபாவை பெறும். ஐநூறு தொடக்கம் ஆயிரம் கே வோல்ட் மற்றும் அதற்கு மேற்பட்ட ஆயிரம் கே வோல்ட்டில் இருந்து பெரிய அமைப்புகள் முறையே பதினைந்து புள்ளி ஏழு ரூபாய் மற்றும் பதினான்கு புள்ளி நான்கு ஆறு ரூபாய்களை பெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய கொள்கை அதிகமான வீட்டு உரிமையாளர்கள் மற்றும் சிறு வணிகங்கள் சூரிய மின்கலங்களை நிறுவவும் நாட்டின் எரிசக்தி இலக்குகளுக்கு பங்களிப்பதை ஊக்குவிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் முப்பதாம் தேதி விசேட நாடாளுமன்ற அமர்வுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் நடைபெற்ற நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்திலேயே இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் நாற்பத்தி நான்காம் இலக்க பகிரங்க நிதிசார் முகாமைத்துவ சட்டத்தின் பதினோராவது பிரிவுக்கு அமைய அரசால் நிதி செயல் நுணுக்க கூட்டு ஜூன் முப்பதாம் தேதி அல்லது அதற்கு முன்னர் நாடாளுமன்றத்தில் அறிவிக்கப்பட வேண்டும் என்ற தேவையை பூர்த்தி செய்யும் நோக்கிலேயே இவ்வாறு நாடாளுமன்றம் கூட உள்ளது. இதற்கு அமைய நாடாளுமன்ற நிலையற் கட்டளை பதினாறுக்கு அமைய பிரதமரினால் விடுக்கப்படும் கோரிக்கைக்கு அமைய சபாநாயகரினால் நாடாளுமன்றம் ஜூன் முப்பதாம் தேதி முற்பகல் ஒன்பது முப்பது மணிக்கு கூட்டப்பட உள்ளது. இது தொடர்பில் ஆளும் கட்சியால் கொண்டுவரப்படும் சபை ஒத்திவைப்பு விவாதத்தை பிற்பகல் நான்கு மணி முப்பது நிமிடங்கள் வரை நடத்துவதற்கும் தீர்மானிக்கப்பட்டது. அத்துடன் ஜூலை மாதம் எட்டாம் தேதி ஒன்பது மற்றும் பதினோராம் தேதிகளில் நாடாளுமன்றத்தை கூட்டுவது பற்றிய தீர்மானமும் எடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காப்போத்த சாதாரண தர பரீட்சையின் பெறுபேறுகள் வெளியிடப்படுவது தொடர்பாக கல்வி அமைச்சு விசேட அறிவித்தலை வெளியிட்டுள்ளது. அதில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சாதாரண தர பரீட்சையின் பெறுபேறுகள் இன்று நள்ளிரவு வெளியிடப்பட உள்ளதாக சமூக ஊடகங்களில் செய்திகள் பரவி வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் குறித்த பரீட்சையின் பெறுபேறுகள் இன்று நள்ளிரவு வெளியிடப்பட மாட்டாது என கல்வி அமைச்சு வெளியிட்ட அறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இன்று நள்ளிரவில் சாதாரண தர பெறுபேறுகள் வெளியிடப்பட மாட்டாது எனவும் பெறுபேறுகள் வெளியிடப்படுவதாக சமூக ஊடகங்களில் பரிமாறப்படும் அனைத்து செய்திகளும் தவறானவை எனவும் அமைச்சு வெளியிட்ட அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பதுளை மகியங்கனை பிரதான வீதியில் துன்கிந்த பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்ற விபத்தில் பேருந்து சாரதியின் உதவியாளரை செலுத்தியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. பதுளை மகியங்கனை பிரதான வீதியில் துன்கிந்த நான்காவது மைல்கல் பகுதியில் மின்கம்பத்துடன் மோதி நேற்று மாலை இடம்பெற்ற இந்த விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்ததுடன் மேலும் முப்பத்தி நான்கு பேர் காயமடைந்தனர். விபத்துக்குள்ளானவர்கள் அனுராதபுரம் தபுதேகம பகுதியைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. இவர்கள் நேற்று அதிகாலை பதுளை முத்தியங்கன விகாரையில் வழிபாடு செய்துவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது இந்த விபத்தை எதிர்கொண்டனர். விபத்து தொடர்பான தகவல் கிடைத்தவுடன் பதுளை ஆதாரவு வைத்தியசாலையின் வைத்தியர்கள் உள்ளிட்ட குழுவினர் உடனடியாக செயற்பட்டு காயமடைந்தவர்களை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல நடவடிக்கை எடுத்தனர். விபத்து தொடர்பாக பேருந்தின் சாரதி மற்றும் உதவியாளர் பதுளை போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். போலீஸ் விசாரணையில் விபத்து நேரத்தில் பேருந்தை சாரதியின் உதவியாளரே செலுத்தியிருந்தது தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக பதுளை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் ஐஸ் போதைப் பொருளுடன் பெண் உள்ளிட்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது நாவாந்துறை பகுதியைச் சேர்ந்த பெண்ணொருவரையும் இளைஞன் ஒருவரையும் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரிடமும் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் அவர்களிடமிருந்து நானூற்றி நாற்பது மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளை மீட்டுள்ளனர்.
இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட இருவரையும் காவல் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை கண்டி பிரதான வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதாக தம்பலகாமம் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த வீதியின் தொண்ணூற்றி எட்டாம் கட்டை சந்தியை அண்மித்த பகுதியில் இந்த விபத்து நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. மூதூர் வலய கல்வி அலுவலகத்துக்கு சொந்தமான கப்ரக வாகனத்துடன் மோட்டார் சைக்கிள் மோதியதில் குறித்த விபத்து நேர்ந்துள்ளது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவரும் ஸ்தலத்தில் உயிரிழந்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணை மூலம் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்த இருவரும் வயது நாற்பத்தி எட்டு மற்றும் ஐம்பது வயது மதிக்கத்தக்கவர்கள் எனவும், ஒருவர் ஐந்தாம் கட்டை பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் மற்றவர் கல்மடியாவ வடக்கு பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் தெரிய வருகிறது. குறித்த வீதியின் அருகே உள்ள வயல்வெளி வீதி ஊடாக வீட்டுக்கு செல்வதற்கு மோட்டார் சைக்கிளை திருப்ப முற்பட்ட வேளையில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்துடன் தொடர்புடைய சாரதியை தம்பலகாமம் காவல்துறையினர் கைது செய்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இந்த நிலையில் உயிரிழந்த இருவரின் சடலங்களும் தம்பலகாமம் பிரதேச வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. தற்போதைய அரசாங்கத்தின் முயற்சியின் கீழ் எந்த ஒரு காணிகளும் விடுவிக்கப்படவில்லை என யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கில் உள்ள பூர்வீக காணி உரிமையாளர்கள் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளனர். அத்துடன் சர்வதேச விமான நிலையத்துக்கான காணி விஸ்தரிப்பு என்ற பெயரில் காணி அபகரிப்பு நடவடிக்கை இடம்பெறுவதாகவும் அவர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். வலிகாமம் வடக்கில் உள்ள இரண்டாயிரத்து நானூறு ஏக்கர் காணிகளை விடுவிக்க கோரிய போராட்டம் ஒன்று இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. மயிலிட்டி சந்தியில் காணி உரிமையாளர்களால் இன்று முன்னெடுக்கப்பட்ட இந்த அமைதி வழி போராட்டத்தில் பதாதைகளை தாங்கியவாறு பலர் பங்கேற்றனர். இலங்கையில் உள்ள அனைத்து பிரதேச செயலக பிரிவுகளையும் ஆப்பிரிக்க பன்றி காய்ச்சல் தொற்று பரவக்கூடிய அல்லது அதிக ஆபத்துள்ள பகுதிகளாக குறிப்பிட்டு சிறப்பு வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த வர்த்தமானி அறிவிப்பு விலங்கு உற்பத்தி மற்றும் சுகாதார பணிப்பாளர் நாயகம் கேமாலை கொத்தலாவல கடந்த பதிமூன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரும் வகையில் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் பன்றிகளை அதிக ஆபத்துள்ள விலங்குகளாகவும் குறிப்பிட்டுள்ளது. கடந்த சில மாதங்களில் இலங்கையின் பல்வேறு பிரதேச செயலகங்களில் ஆப்பிரிக்க பன்றி காய்ச்சல் பரவியுள்ளதாகவும் அது மேலும் பரவ வாய்ப்புள்ளது என்பதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய பிரதேச கால்நடை அலுவலரால் வழங்கப்பட்ட அனுமதியின்றி பாதிக்கப்பட்ட அல்லது அதிக ஆபத்துள்ள பகுதிகளுக்குள் அல்லது வெளியே ஆபத்தான பன்றிகள், பன்றி இறைச்சி மற்றும் தொடர்புடைய பொருட்களை கொண்டு செல்வது, அகற்றுவது, எடுத்துச் செல்வது அல்லது அப்புறப்படுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.